ஹாய் ஹலோ நண்பா, இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம். Fortune telling Princess மான்காவோட அடுத்த எபிசோட் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னால் எபிசோட் பார்க்கணும் பார்த்துட்டு வந்துங்க நண்பா. போன எபிசோடில் என்ன நடந்துச்சிங்கன்னா, நம்ம ஹீரோயின் ஹீரோத்தோட வந்து இப்போ அரண்மனையில் அப்போ நம்மளோட லுட்வியில் வந்து போத்தி விட்டு இப்போ அப்போ நம்ம ஹீரோயின் அவனை பற்றி யோசிக்காமல் நம்ம ஹீரோயின் எதையை பற்றி யோசிச்சுக்கிட்டு அவனை கவனிக்காமல் நம்ம ஹீரோயின் பேய்த்துருவா ஓடி, நான் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு இப்படி பேய்த்துருவா. லுட்வில் ஒரு மாதிரி பார்ப்பாங்க, இவ வினோதமாக நடந்துக்கள்றா அப்படின்னு லுட்வில் பார்த்துட்டு கேட்கல, அவ அங்கே பேய்த்துருவா. அப்போ அந்த கோஸ்ட்டு ரெண்டும் பார்த்துட்டு இருப்பாங்க. நம்ம ஹீரோயின் அப்போ சொல்லுவா, நான் சொல்கிறேன் நல்லா கேட்டுக்கலுங்க, என்ன நடந்தாலும் இங்கே என்கிட்ட ஒரு கதையும் கேட்க போகிறா, இல்லாட்டி உங்களோட நான் பேச மாட்டேன் அப்படின்றா நம்ம ஹீரோயின். அப்போ அவங்க ரெண்டு பேரும் சரி ஓகே எங்களுக்கு புரிஞ்சுது அப்படின்னு இப்படி ஓரமாக போய்த்துருவாங்க. அப்போ நம்ம ஹீரோயின் வெளியான இருக்கியா வா உள்ளே அப்படின்னு கூப்பிடுவாங்க. மெய்டு இருப்பா. மெய்டோடனே ஆண்டு ஒரு மாதிரி ஆச்சரியத்தில் பார்ப்பா, நம்மளை கண்டுபிடிச்சிட்டாண்டு உள்ளே வந்துடுவா. நம்மளோட மெய்டு வந்தோடனே நம்ம ஹீரோயின் கேட்பா, நீ யாருன்னு கேட்பா. அதுக்கு அவ சொல்லுவா, நீங்கள் கூலாக இருக்கீங்க, உங்களுக்கு நான் சூடாக டீ போட்டு வரேன் அப்படின்னு கேட்பா. அதுக்கு நம்ம ஹீரோயின் சொல்லுவா, நான் கேட்டேன் நீ யார் அப்படின்னு அவ சொல்லுவா, நான் தான் மேடு லூனா அப்படின்னுவா. நம்ம ஹீரோயின் திரும்ப கேட்பா, உண்மையிலேயே செல்லு நீ யார் அப்படின்னு கேட்பா நம்ம ஹீரோயின். அப்போ மெய்டு ஒரு மாதிரி பார்ப்பா. நம்ம ஹீரோயின் ஒரு மாதிரி குரலை மாற்றி கதைப்பா, உண்மையை சொல்லு அப்படின்னு ஒரு மாதிரி அழுத்தி கதைப்பா குரலை. அப்போ நம்ம மேட் சொல்லுவா, உண்மையிலே நான் தான் மிஸ் லூனா அப்படின்டுவா. நம்ம ஹீரோயின் இது சரிப்பட்டு வராது, அப்போ என்னத்துக்கு நீ அப்போ சென்னா இன்னொருக்கா இறந்தேன்டா மீண்டும் பாஸ்ட்டுக்கு போகலாம் அப்படின்ட்டு ஏன் பாயை உளர்னா அப்படின்னு நம்ம ஹீரோயின் கேட்கவும் அப்போ அவள் ஒரு மாதிரி லூனா முழிக்கிறா, என்ன சொல்கிறேன்னு தெரியாமல். அப்போ நம்ம ஹீரோயின் இப்போ உண்மையை சொல்ல போறியா இல்லையான்னு கேட்கவும் அவள் சொல்கிறா, நான் தான் உங்களை இந்த உலகத்துக்கு வர வச்சேன் அப்படின்ற நம்ம மெய்டு. அப்போ நம்ம ஹீரோயினுக்கு ஒரு மாதிரி ஆகுது, ஏன்னா ஊகம் வர வச்சவா அப்படின்னு போட்டு ஏசுறா, ஏன் என்னை இந்த உலகத்துக்கு கூப்பிட்டு வந்தேன். அப்போ நம்மளோட மெய்டு சொல்கிறா, நான் எல்லாத்தையும் உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன் அப்படின்ட்டு போட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாவோ. நான் தான் அந்த ஆத்மா பராமரிப்பாளர், உங்களோட ஆத்மாவும் நம்மளோட மிஸ் யாட ஆத்மாவும் மிஸ் கமலியோட ஆத்மாவும் ஒன்று ஒன்று இடம் மாறிட்டு சின்னத்துலேயே அப்படின்றா நம்ம ஹீரோயின். சின்னத்தில் இடம் மாறினா அதுக்கு என்ன நடக்குன்னு கேட்கவும், உங்களுக்கு துன்பம் நடக்கும், ஃபெமிலி எரியாது, எல்லா பக்கத்துலேயும் வெறுப்பு தான் ஏற்படும், உங்களுக்கு எந்த பாசமும் கிடையாது அப்படின்ற நம்ம ஹீரோயின். அப்படி ஏன் அப்படி நடக்கணும் அப்படின்னு கூட எல்லாம் அப்போ என்ன தான் மீன் பண்ணுறீங்கன்னா அப்படின்னு கூட நம்ம ஹீரோயின் கோப்படுறா, என்ன சொல்கிறான்டா. அப்போ நம்மளோட மேடு எஸ் எஸ்ன்றா. நம்ம ஹீரோயினுக்கு சரியான கோவம் வருது. அப்போ மேடு சொல்லிவிட்டு திரும்ப செல்ல ஆரம்பிக்கிறா, அதால உங்களை இப்போ இடம் மாற்றி வைக்கிக்கும் அப்படின்னு நம்ம ஹீரோயின் கேட்குறா. அப்போ என்னோட உண்மையான இதில் நான் என்ன செய்கிறேன், செத்துட்டேனா அப்படின்னு நம்ம ஹீரோயின் கேட்குறா. அதுக்கு நம்மட இவ சொல்கிறா, நீங்கள் சாவர வேண்டிய ஹாங் நம்மட கமலியாக்கெல்லாம் மிஸ்ஸியாக இருந்தால் அவள் நிறைய தூரம் செத்து செத்து இருந்தீங்க அப்படின்றா. அப்போ நம்ம ஹீரோயின் செருப்பை தூக்கிட்டா, என்ன சொல்கிறா நீ அப்படின்ட்டு செருப்பை தூக்கினா மேடு காலை முட்டிக்கால் போட்டுட்டா. அவள் மேடு பயத்தில் முட்டுக்கால் போட்டுட்டு கத்திட்டிக்கா, மேடம் சொல்கிறத கேளுங்க அப்படின்னு. நம்ம ஹீரோயின் ஒரு மாதிரி கடுப்புலேயே பார்த்துக்கிட்டு இருக்கியா. அவ அப்போ அவள் கத்துறா, இது என்ன, அப்போ நான் இந்த உடம்புலான இருக்கணுங்கணுமா அப்படின்னு கத்துறா அவ. நம்ம ஹீரோயின் கத்தினோடனே மேட் ஒரு மாதிரி பார்க்குறா. பார்த்துவிட்டு மேடு சொல்கிறா, அதுக்கு வழியே இல்லை, அதுக்கு நீங்கள் மிஸ் கமலியாவை உணரணும் அப்படின்றா நம்ம மேடு. அப்போ நம்ம மேடை பார்த்து நம்ம ஹீரோயின் கேட்குறா, அப்போ இந்த சக்தியெல்லாம் எங்கே வந்திக்கி அப்படின்னு கேட்கவும் அந்த மேடு சொல்கிறா, என்னால் எந்த சக்தி அதெல்லாம் இப்போ உங்களுக்கு வந்துட்டு அதெல்லாம் உங்களால் கோஸ்ட்டை பார்க்க முடியுது அப்படின்ட்டு இருக்கேன். நம்மளோட மேடு சொல்லிக்கிட்டு இருந்தால் இங்கே நம்மளோட கமலியாவை பார்க்கணுமே, ஏன்னா அப்போ அதெல்லாம் ஒன்றை சக்தியானா அப்படின்ட்டு அவ ஒரு மாதிரி யோசிச்சுட்டு இருக்கா நம்மளோட ஹீரோயின். அப்போ அந்த கோஸ்டெல்லாம் பார்க்குறது எல்லாம் ஒன்றை சக்தி ஆனா அப்படின்னு நம்ம ஹீரோயின் ஒரு மாதிரி ஆச்சரியத்திலே பார்த்துட்டு. அப்போ மேடு இப்போ உங்களுக்கு எல்லாம் புரிஞ்சுதா மேடம் கமலியா அப்படின்ட்டுட்டு எலும்புறா மேடு. எலும்பி போட்டு செல்றா, இப்போ எல்லாம் உங்களுக்கு விளங்கிட்டு தானே அப்படின்னு ஒரு மாதிரி மேடு சிரிக்கிற வாயை பொளந்துக்கிட்டு. நம்ம ஹீரோயினுக்கு அப்போவும் டவுட்லாம் போகலை. நம்ம ஹீரோயின் கேட்குறா, அப்போ நான் வேறு அந்த உலகத்துக்கு போகிறதுக்கு வழியே இல்லையா அப்படின்னு கேட்கவும், அந்த உலகத்தில் உள்ள யூனிவர்ஸும் இந்த யூனிவர்ஸும் வேறு டைம் லைன் அதெல்லாம் மாற்றிக்கலாம் அப்படின்ட்டு அவ பெரிய சிக்கலாகும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கா மேடு. நம்ம ஹீரோயின் எப்படின்னாலும் இடத்த மாற்றிடணும் அப்படின்னு நம்ம ஹீரோயின் யோசிச்சுட்டு இருக்கா. நம்ம மேடு சொல்கிறா, உங்களை மிஸ் கமலியா பார்த்துக்கிட்டே இருப்பா அப்படின்றா. அவ கேட்குறா, அப்போ எப்பவும் பார்த்துட்டே இருப்பா அப்படின்னு கேட்கவும், எஸ் அவங்கள பார்த்துட்டு தான் இருப்பா, அதுவும் உங்களோட உடம்புல இருந்துக்கிட்டு மிஸ் யாரோட உடம்புல இருந்துக்கிட்டு. நம்ம ஹீரோயின் ஒரு மாதிரி பார்க்குறா, அப்படியாண்டு. அப்போ நம்மளோட மேடு சொல்கிறா, அவள் கஷ்டப்பட்டு தான் அந்த உலகத்தில் சர்வே ஆகி ஆகணும், ஏண்டா அது உங்களோட உடம்புல இருந்துக்கிட்டு இருக்கியா அப்படின்றா நம்மளோட மெய்டு. நம்ம ஹீரோயின் அதெல்லாம் கணக்கெடுக்காம இங்கே மெய்டை பார்க்குறா. பார்த்துட்டு கேட்கல மேடு சரி அப்படி அப்படின்னு நம்ம ஹீரோயின் ஒரு மாதிரி பார்க்குறா, என்னடாப்பா இது இந்த உலகத்தை விட்டு போகலவா அப்படின்னு நம்ம ஹீரோயினுக்கு ஒரு மாதிரி கடும் ஃபீல் ஆகுது. அப்போ மேடு நீங்கள் சொல்கிற சரியாண்டும் எல்லாம் நீ பார்த்த வேலை அப்படின்னு நம்ம ஹீரோயின் கத்துறா மேடுக்கு. மேடு கத்திட்டு கேட்கல மேடு நான் என்ன செய்வேன், என்னோட பவரும் போச்சு அப்படின்ற மேடு. அப்போ நம்மளோட மேடு அப்போ எல்லாம் புரிஞ்சுது தானே ஓகே அப்படின்ற நம்மளோட ஹீரோயினை பார்த்து. அப்போ நம்ம ஹீரோயினை பார்த்தா மேடு சிரிச்சிட்டு கேட்கல நம்ம ஹீரோயின் இன்னொன்று இருந்துச்சு அப்படின்னு நம்ம ஹீரோயின் அவட கேட்க வரா. நான் அப்போ அந்த சாவைக்குள்ள என்ன நடந்துச்சு எனக்கு அப்படின்னு ஹீரோயின் கேட்குறா. அப்போ மேடு பார்க்குறா. நம்ம ஹீரோயின் பார்க்கல அங்கே ஒரு மேடு தான் இருந்திப்பா. அப்போ அங்கே இருந்தது நீ தானா அப்படின்னு நம்ம ஹீரோயின் கேட்குறா. அப்போ அது நான் தான், அது கண்டுபிடிச்சிட்டிங்களா அப்படின்ற நம்மளோட மேடு க்யூட்டாக ஒரு மாதிரி தம்சம் காட்டிட்டே நம்மளோட மேடு. அப்போ நம்ம ஹீரோயினுக்கு சரியான கோம்பாரு, எல்லாம் பார்த்தவள நீ அப்படின்னு போட்டு நம்ம ஹீரோயின் க்யூட்டாக அடிக்கிறா அவக்கு. அவள் ஒரு மாதிரி அடிக்காதங்க மேடம் அப்படின்னு கத்திட்டீங்க. அப்படி கத்திப்புட்டு இது என் உண்மையான உடம்பு இல்லை, என் உடம்ப உங்களுக்கு காட்டுறேங்க அப்படின்ட்டு கூட ஏதோ கோல்டு கலரில் வெளிச்சம் ஒன்று வருது. என்னென்னு பார்த்தா அவன் ஒரு ஆம்புலை, நம்மளோட மெய்டு ஒரு ஆம்பளை மெய்டுனா ஒரு பொம்பளை வேஷத்தில் இருந்திருக்காங்க. இது மட்டும் யாரும் கவனிக்கல அவனை. அப்போ அவன் ஆம்பளை வேஷத்தில் இருக்கான். அப்போ நம்ம ஹீரோயின் யோசிக்கிற என்ன ஆம்பளையாக மாறிட்டாவோ அப்படின்ட்டு நம்ம ஹீரோயின் யோசித்து பார்த்துட்டு கேட்கல. அவன் சொல்கிறான், இதுதான் என் உண்மையான உடம்பு, நான் ஒரு ஆம்பளை அப்படின்ட்டு சொல்கிறான். இந்த உங்களை கவனிச்சுக்கிட்டு இருக்கிறதுக்காக வேண்டி பொம்பளையாக மாறினேன் நாங்கள் அப்படின்றா. அவன் நம்ம ஹீரோயின் முறைக்கிறான் அவனை.
அவ்வளோ நாளாக பொம்பளையா வேஷம் போட்டுட்டு இருந்தீங்கடா அப்படின்னு நம்ம ஹீரோயின் முறைக்கிறான் அவனை. முறைக்கிட்டு கேட்கல அவன் சாரி மேன் கம்லியா மன்னிச்சிருங்க அப்படின்னு இப்படி ஒரு மாதிரி அங்கே பார்த்துட்டிருக்கான் அவன். அப்போ நம்ம ஹீரோயின் யோசிக்கிறா, இவங்க என்னடா அப்போ உருமெல்லாம் மாறுறாங்க அப்படின்னு. நம்ம ஹீரோயின் ஒரு மாதிரி அவனை ஒரு மாதிரி என்னத்தையே பார்க்குற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கான் நம்ம ஹீரோயின். அப்போ அவன் ஒரு மாதிரி யோசனைக்கே போகிறான் ஒரு மாதிரி ஆழ்ந்து. அப்போ நம்ம ஹீரோயின் சொல்கிறா, ஆ பூ ஒரு வழியாக எனக்கு இருந்த கேள்வியெல்லாம் நிறைவேறிட்டு அப்படின்ற. அப்போ அவன் சொல்கிறான், எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் உங்களுக்கு விட சொல்லிங்க அப்படின்ற. நம்ம ஹீரோயினுக்கு ஒரு மாதிரி போகுது, எல்லாத்துக்கும் காரணமே நீ தான்டா அப்படின்ட்டு நம்ம ஹீரோயின் யோசிக்கிறா. அப்போ அவன் சொல்கிறான், கமலியா எத்தனை வாரம் இந்த உலகத்தில் செத்துருக்கியா தெரியுமா அப்படின்னு. என்னடா சொல்கிற அப்படின்னு நம்ம ஹீரோயின் சரியான கோபமாக ஆகுறா அவனை பார்த்து. அப்போ நம்ம ஹீரோயின் சொல்கிறா, சரி சரி இப்போ நடந்தது நடந்து போச்சு, இப்போ எப்படியாச்சும் இந்த உலகத்தில் சர்வே ஆகி ஆகணும் அப்படின்னு. நம்மளோட மேடு சொல்கிறா, நான் உங்களுக்கு இருக்கேன் உதவி செய்கிறதுக்கு அப்படின்னு அவன் மேடு சொல்லிக்கிட்டு இருக்கான். அவன் நம்ம ஹீரோயினை பார்க்குறான் அவன். அப்போ சொல்லிக்கிட்டு இருக்கல இங்கே நம்மளோட ஹீரோயின் சொல்கிறா, சரி சரி அப்படின்றா நம்மளோட ஹீரோயினும். அப்படி சொல்லிவிட்டு நானும் ஓவராக கோவப்பட்டேனா அப்படின்ட்டு நம்ம ஹீரோயினை பார்த்துக்கிட்டு இருக்கேன், என்ன செய்வோம்டா. அப்போ அவன் சொல்கிறான், சரி ஓகே மேடம் அடுத்து என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்கான் அவன் மேடு. கேட்டுட்டு இருக்கல நம்மளோட ஹீரோயின் பார்க்குற, அடுத்து என்ன செய்கிற, எனக்கு ஒரு ஐடியாவும் இல்லையே, என்ன செய்கிறேன்ற ஒரு ஐடியாவும் இல்லை, என்ன செய்கிற அப்படின்னு நம்ம ஹீரோயின் பார்த்துட்டு இருக்கா. அந்த உலகத்தில் இருக்கையிலாம் அந்த இதெல்லாம் நாடகம் நடிச்சு மெடல் கப்பு அதை இதெல்லாம் எடுத்து வச்சு இப்போ நம்மளோட ஹீரோயின் அதெல்லாம் யோசித்து பார்த்துட்டு இருக்கா. அப்போ அவன் பட்லர் சொல்லிக்கிட்டு இருக்கான், என்ன செய்ய போகிறீங்க நீங்கள் கேட்டுட்டு நம்ம ஹீரோயின் எனக்கு என்ன செய்கிறேன்னு தெரியலையா அப்படின்னு. அவன் சரி ஓகே பார்த்துக்கலாம் நான் இருக்கேன் அப்படின்றான் மேடு. அப்போ நம்ம ஹீரோயின் நீ இருப்பாகண்டா அப்படின்னு ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கா. நம்மளோட ஹீரோயின் ஒரு மாதிரி அவனை முறைக்கிறா. அப்போ அவன் பார்த்துட்டு நம்ம ஹீரோயின். அப்போ அவன் எல்லாம் கட் பண்ணாங்க. நம்ம ஹீரோயின் தனியாக குந்தி யோசித்துக்கிட்டு இருக்கா, என்னடா அப்போ செய்கிற, இது இப்படி நடந்து போச்சு அப்படின்னு நம்ம ஹீரோயின் யோசித்துக்கிட்டு இருக்கா. இவன் என்ன செஞ்சு திருத்துற அப்படின்னு நம்ம ஹீரோயின் கோவப்படுறா ஒரு மாதிரி, எல்லாத்துக்கும் காரணம் அவன் தான் அப்படின்னு நம்ம ஹீரோயின் கடுமையாக கோவப்பட்டுக்கிட்டு இருக்கா. அப்போ அப்படின்னு போட்டு எல்லாம் ஒரு மாதிரி நம்ம ஹீரோயின் ஆளெல்லாம் ஜோசினியெல்லாம் விட்டு தள்ளி போட்டு இங்கெல்லாம் வந்துட்டா. வந்து சரி ஓகே எல்லாம் பார்த்துக்கலாம், நம்ம இந்த உலகத்தில் சர்வே ஆகிறதுக்கான பிளான்லாம் போடணும் அப்படின்னு நம்ம ஹீரோயின் எழும்பிக்கிட்டு கதவை திறந்துட்டு வாரா வெளியே. வந்தால் அந்த மேடெல்லாம் உடுப்பு எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்போ நம்ம ஹீரோயின் பார்க்குற அவனை பார்த்தா அவன் ஆம்பளை உருவத்திலே இருக்கான். நம்ம ஹீரோயினுக்கு சாகுக்கு என்ன இவன் ஆம்பளை உருவத்திலே இருக்கான் அப்படின்னு. அதோட எபிசோட் முடியுது காய்ஸ்.